வணக்கம் அவர்களே. நைனை எடுத்த ஒரு தமிழ் மாணவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் அப்படின்னு சொல்லி நண்பருடைய காதலுக்காக தூது சென்றிருக்கின்றார். இந்த சம்பவம் இலங்கையில நடைபெற்றிருக்கின்றது. இலங்கையில மாத்தளை அப்படின்ற பிரதேசத்துல நடைபெற்றிருக்கின்றது. ஆஹ் இந்த மக்கள் வந்து, அதாவது இவர் இப்ப மரணமடைந்ததை அடுத்து மக்கள் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு. ஆஹ் மாத்தளை மடவளை உஸ்பெத்த பிரதேசத்தைச் சேர்ந்த எம் ஜுகேஷ் அப்படின்ற பதினேழு வயது பாடசாலை மாணவன் தான் உலக சிறுவர்கள் தினமான முதலாம் தேதி உயிரிழந்திருக்கின்றார். இவர் தனது நண்பரின் காதலி என கூறப்படுற பதினாறு வயது மாணவியை சந்திப்பதற்கு மேலும் இரு நண்பர்களுடன் மோட்டார் சைக்கிள் அந்த பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அன்று மதியம் அந்த வீட்டுக்கு சென்றதும் வீட்டின் அருகே மோட்டார் சைக்கிள் நிறுத்திய போது அந்த காதலியின் சகோதரி மோட்டார் சைக்கிளின் சாவியை எடுத்து சென்றிருக்கின்றார். இதன்போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி கர்ப்பிணியான அந்த சகோதரி தரையில விழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதால கோபமடைந்த அவரது கணவன் மாணவர்கள் மூவரையும் தாக்கியதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போது மாணவியின் தந்தை, மற்றொரு சகோதரி மற்றும் உள்ளூர் வாசிகள் இருவரும் மோதல்ல ஈடுபட்டிருக்கின்றார்கள். தடிகளாலையும் பாதுகாப்பு தலைக்கவசத்தாலும் அவர்களை தாக்கியதில் ஜுகேஷ் என்ற மாணவன் பலத்த காயமடைந்து தரையில விழுந்து இருக்கிறார். அதாவது தலையிலேயே அவருக்கு அடிபட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அவர் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்த மாணவன் சடலம் இறுதி சடங்குகள் நாளை நாலாம் தேதி நடைபெற, அதாவது இன்று நடைபெற இருக்கின்றது. மற்றைய இரு நண்பர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு பதினாறு வயதுடைய மாணவி, அவரது தந்தை, ரெண்டு சகோதரிகள், ஒரு சகோதரியின் கணவர், மேலும் இருவர் தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இது ஒரு ஒரு சின்ன கலகலப்பு, காதல் தான். ஆனால் கர்ப்பிணி பெண் விழுந்தோடனே சில நேரமே டென்ஷன் ஆகிருக்கலாம். ஆனால் அடிச்சிருக்கணும், இவருக்கு தலையில வந்து அடிபட்டுட்டுது. அப்போ அதில் வந்து உயிரிழந்துட்டார். இதான் நடந்தது. ஆனால் ஊர் மக்கள் வந்து மிகுந்த, அதாவது வந்து சரியான கோபமாக உணர்ச்சி வசப்பட்டு பெரிய தண்டனைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். ஆனால் ரெண்டு பக்கமுமே வந்து தீர விசாரிக்கிறதா உண்மையில நல்லம். மாணவர் என்றதுக்காண்டியோ நைன் எடுத்துட்டாருன்றக்காண்டி எல்லாம் எல்லாரும் எல்லாரும் செய்கிற எல்லாம் சரி என்று சொல்ல முடியாது. என்ன மாணவியின் வயசு பதினாறு தான். அப்போ அதுலேயும் கேஸ் இருக்குது. பார்க்கலாம் இது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.